ம் இத்தனை நாள் வரைக்கும் வாசம் வரைக்கும் இருந்தோம். இன்னைக்கு வீட்டுக்கு வந்து தலவாழை இலை போட்டு விருந்து சாப்பிட்ற அளவுக்கு ஆயாச்சு. ஹம், இதுக்கப்புறம் என்ன, நம்ம கல்யாண சாப்பாடு தான்.
என்னப்பா அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.
கொட்டுறதுக்கு தானே வந்திருக்கான், கொட்டிக்கிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு அப்படியே இருக்கான். இழிச்சவன் இழிச்சவன்.
நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
நாங்கெல்லாம் சாப்பிட்டது போக மிச்ச மீதியத்தான் இலையில வச்சிருக்கோம். ஏய் வித்யா.
அட அட, நம்ம வீட்டில் என்ன ஆண்டி, அதெல்லாம் நான் எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
ஆமாம்மா, தங்கச்சி என்ன சொன்னாலும் அண்ணன் தப்பாவே எடுத்துக்க மாட்டாரு.
கொஞ்ச நேரத்துல நட்டை கழட்டி விட்டுருவாயா இவகிட்ட. அதுதான் நமக்கு பிடிக்காது. அண்ணே அண்ணே நொன்னேன்னு. ஹம்.
மூஞ்ச பாரு மூஞ்ச.
என்னப்பா இன்ன வரைக்கும் நல்லா சிரிச்சு கலகலன்னு பேசுனீங்க, இப்போ ஒன்னும் பேசாம அமைதியா சாப்பிடுறீங்க.
பின்ன என்ன, அதான் உங்க பொண்ணு நல்லா நட்டை கழட்டி விட்டாளே.
அப்பா உங்களுக்கு தெரியாதா, அவங்க அப்பா வாத்தியா இருப்பான், சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. அதான் பேசாம சாப்பிட்றாங்க அண்ணா.
இதுக்கும் மேல இவ ஒரு வார்த்தை பேசினா அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன்.
என்னங்கப்பா சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
எல்லாமே நீங்க சமைச்சீங்களா?
எப்பா அந்த லெக் பீஸும் அந்த ரசமும் மட்டும் நான் வைக்கல, மற்ற எல்லாம் நான் சமைச்சது.
ஆண்டி, உண்மையை சொல்ல போனோம்னா லெக் பீஸ் உள்ள வேகவே கிடையாது. ரசம் தண்ணி மாதிரி இருக்கு.
ம், ரசம் தண்ணி மாதிரி தான் இருக்கும், குழம்பு மாதிரியா இருக்கும்.
அதை ரெண்டை தவிர மற்ற எல்லாம் நல்லா இருக்கு. உண்மையை சொல்ல போகணும்னா இந்த மாதிரி சாப்பாடாக்கி போட்டீங்கன்னா நான் இங்கேயே இருந்துருவேன். ஆனா இந்த லெக் பீஸையும் இந்த ரசத்தையும் மட்டும் ஊத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்பயே நான் வீட்டை விட்டு ஓடிடுவேன்னா பாத்துக்கோங்களே.
இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பி போகலாம்.
எம்மாடி, அந்த தம்பி சும்மா பேசிட்டு இருக்கு, என்ன பேசிட்டு இருக்க? கம்முனு வாய வச்சுட்டு இரு.
எப்பா உள்ள பாயசம்லாம் இருக்கியா? எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போகணும். நீ விருந்து சாப்பாடு வேணும்னு கேட்டோம்னு உனக்கோசம் தான் இதெல்லாத்தையும் நான் செஞ்சிருக்கேன்.
உண்மையை சொல்லணும்னா அது ஐயா உண்மை. எனக்கு கூட என் பொண்டாட்டிக்கு இவ்வளவு எல்லாம் சமைக்க தெரியும்னே தெரியாது. இதை ஒண்ணு செஞ்சா அது ஒண்ணு மட்டும் தான் இருக்கும், அதை செஞ்சா அது ஒண்ணு மட்டும் தான் இருக்கும். உனக்கோசரம் தான் மொத்தத்தையும் செஞ்சிருக்கா. நல்லா அள்ளி வள்ளி வதக்கடி சாப்பிடியா.
அதுக்கு தானே வந்திருக்காரு. அதெல்லாம் நல்லா வல்லு வதக்குன்னு இலையும் மிச்சம் வைக்காம சாப்பிட்டு போவாரு.
சொல்லிட்டீங்கல்ல, மிச்சம் வைக்காம சாப்பிட்டுருவோம்.
நேத்தும் கேட்டோம், இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னு தெரியல. இதுக்கும் ஒரு கப் போய் கேட்டு பாப்போம்.
உண்மையை சொல்லணும்னா எங்க அம்மா சமையலை விட உங்க சமையல் தான் ஆண்டி சூப்பரா இருக்கு.
பேசுடி மவனே பேசு, மொத்தத்தையும் ரெக்கார்ட் பண்ணி உங்க அம்மாவுக்கு போட்டு காட்டுறேன். எங்க அம்மா சமைக்கிறது நல்லா இருக்கா?
சங்கரு, என்னப்பா வந்தவன வான்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிற? அதான் வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்னத்த சொல்றது? பா, உனக்கு என் மேல வருத்தம் இருக்கும், என் குடும்பத்து மேல வருத்தம் இருக்கும்னு தெரியும்யா.
அதுக்காக ஒரு பிராயச்சித்தமா தான் இப்ப வந்திருக்கேன்.
இவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. அவங்க சந்தோஷத்தையும் குடியும் கெடுத்துவிட்டு வாங்கன்னு உங்க பொண்டாட்டியும் பையனும் அனுப்புனாங்களோ?
என்ன பேசுறாங்க, ஒண்ணுமே விளங்கலையே.
அம்மா, உங்களுக்கு என் மேல வருத்தம் இருக்குன்னு தெரியுமா? அதுக்காக என்னை மன்னிச்சிருங்க. நான் இப்போ உங்ககிட்ட கேட்டுட்டு வந்தது, என் பொண்டாட்டியையும் என் பையனையும் போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஏங்க இதுல இருந்தே தெரியல, அவங்க பொண்டாட்டியும் பையனையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சான். நம்ம வந்து வெளியே எடுக்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் போல இருக்கு, அதுக்கு தான் வந்திருக்காங்க.
இங்க பாருங்க, உங்க குடும்ப சங்காத்தமே வேணான்னு நேத்து தானே சொன்னேன். மறுபடியும் ஏங்க எங்க உயிர் எடுக்கிறீங்க? நாங்க நிம்மதியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? ஐயோ அம்மா, எப்பா, நான் ஒன்னும் அதுக்காகலாம் வரலையா. அவங்கள வெளியே எடுத்து மறுபடியும் இன்னொரு குடியை கெடுக்கிறதுக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க ரெண்டு பேர்த்தையும் காலம் முழுக்க ஜெயிலில் அடைக்கலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் அதுக்கு ஸ்ட்ராங்கா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நாங்க. உங்களுக்கும் உங்க பிள்ளைக்கும் ஏற்பட்ட கொடுமை என் பிள்ளையும் என் பொண்டாட்டியும் பண்ணிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்தீங்கன்னா காலம் முழுக்க அவங்க வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணிடலாம். இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா என் புள்ள இப்பதான் நிம்மதியா இருக்கா. மறுபடியும் அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள உள்ள அனுப்பி கடைசியில மறுபடியும் வந்து என் பிள்ளையோட நிம்மதியை கெடுக்கணும்னு ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. ஏற்கனவே இப்பதான் என் புள்ள அதெல்லாம் மறந்து நிம்மதியா இருக்கா. மறுபடியும் அவ வாழ்க்கையை கெடுக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க. தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிருங்க. இங்க பாருமா, என் பையனால உன் வாழ்க்கையே போச்சுமா. அவங்களுக்கு புரியலினாலும் உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உன் மனசுல அது அணையாத தீயாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது வாமா.
அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு நான் வாரேன்.
ஆன்ட்டி சூப்பர் முடிவு எடுத்திருக்கீங்க ஆன்ட்டி, இப்படிதான் இருக்கணும்.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க?
இல்லைங்க, இந்த மாதிரி ஆளுங்களால எத்தனையோ பிள்ளைங்க வாழ்க்கை போயே தீரும். நம்ம பிள்ளைக்கு பண்ணின மாதிரி அடுத்த பிள்ளைங்களுக்கு பண்ணக்கூடாதுங்க. அதான் நானே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா இது அக்கம் பக்கத்துல தெரிஞ்சு அப்புறம் அடுத்த ஊருங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா, அது டிவி நியூஸ்க்கெல்லாம் தெரிஞ்சுன்னா அப்புறம் யார் நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணுவா?
பா இல்லைப்பா, இந்த விஷயம் நாலு பேத்துக்கு தெரியறதுனால என்ன மாதிரி ஏமாறாம சில பொண்ணுங்க தப்பிக்கவும் செய்வாங்கப்பா. நான் போறேன்ப்பா.
சூப்பர் வித்யா, இப்படிதான் நீங்க தைரியமா இருக்கணும். நீங்க தைரியமா இருங்க, எப்பயுமே உங்க கூட நான் இருப்பேன்.
வாங்கண்ணே போவோம்.
வித்யா வாங்க, உங்களை நான் கூட்டிட்டு போறேன்.
அப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நான் கூட்டிட்டு போய்க்கிறேன்.
அங்கிள், உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, போலீஸ்ல எல்லாம் என்ன கேட்பாங்க எது கேட்பாங்கன்னு.
ஆமாம், இவருக்கு மட்டும் எல்லாம் தெரியும். இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்துட்டு வந்தாரு பாரு.
சரிப்பா, நீங்க உட்காந்து சாப்பிடுங்க, போலாம்.
ம் சரிங்க அங்கிள்.
சரிம்மா, வாங்க, நான் அங்க இருக்கேன்.
ஆ சரிங்கண்ணே. அடியை தங்கம், எத்தனை நாள் என்னைய பிச்சைக்காரி சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறா, ஆ அன்னாடங்காட்சி அப்படி இப்படின்னு என்னென்னமோ வார்த்தைய வாய்க்கு வந்தபடி பேசியிருப்ப. மொத்தமும் ஆறாத ரணமா இருக்குடி. உள்ள போ, அப்பதான் உனக்கு குடும்பம்னா என்னன்னு தெரியும், வலினா என்னன்னு புரியும், ஏழைங்க கஷ்டம் என்னன்னு உள்ள போய் சோத்துக்கு தண்ணிக்கு இல்லாம இருந்து பாரு, இப்ப புரியும்.
அத்தா பொறுமையா பார்த்து இறங்குங்க.
புடிச்சுக்கங்கப்பா, புடிச்சுக்கோங்க.
பாத்து பாத்து ஆத்தா, பொறுமையா வா பொறுமையா வா. இந்த வயசான காலத்துலயும் தள்ளாட்டத்தோட நாங்க கூப்பிட்டோனே வந்துட்ட நீ.
என்னையா பண்றது? பொம்பளை பிள்ளைக்கு ஒண்ணுன்னா என்ன பண்ண முடியும்? ஊருக்கு பெரிய வாய்த்தியச்சின்னு இருந்துட்டு வராம இருக்க முடியுமா?
சரியா அங்கிட்டு வா, பாத்து வா பாத்து வா.
என்னையா பண்ற புள்ள?
உடம்பு முடியலன்னு படுத்துதான் அத்தா இருந்தா.
ஒண்ணும் கவலைப்படாத, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது அவளோட தங்கமான மனசுக்கு.
சரிங்க அத்தா, வாங்க.
இந்த சொட்டையன் எனக்கு ஏதாவது ஒண்ணுனா துடிப்பானா? கண்டுக்க கூட மாட்டான், காதுல கூட வாங்க மாட்டான். எனக்கு தலை வலிக்குது, கையை வலிக்குது, காலை வலிக்குதுன்னா வீட்டில் தின்னுபிட்டு தின்னுபிட்டு தானே உட்காந்துருக்க, உனக்கு என்ன வலி வருதுன்னுவான். அதுவே என் தங்கச்சி கொண்டு ஓடுறத பாரு. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அந்த சொட்டையனை அப்படியே உருட்டுக்கட்டை எடுத்து பொழக்கணும் போல இருக்கு. கட்டின பொண்டாட்டிக்கிட்டு சோறு கேட்டான், சோறு கேட்டான் நீ போட்டு கொடுக்கணும்னா வாயை மூடிக்கிட்டு இருக்கணுமா இல்லையா? போடுறேன்னு சொல்றேன், சொல்றதை கேட்டுக்காம அவன் பாட்டுக்கு போறான்னா அப்ப அவனுக்கு எம்பிட்டு எகத்தாளமா இருக்கும். இருக்கட்டும் இருக்கட்டும், முதல்ல இவங்க அண்ணன் தம்பியை பிரிக்கிறேன், சொத்தை என் பேர்ல மொத்தமா எழுதுறேன். இருக்கட்டும். பாவம் புள்ள தவண்டு போயிட்டா போலயே.
மதியானம் நல்லா தான் இருந்தா, சாயங்காலத்துல இருந்து தான் அப்படி இருக்கும் போல இருக்கு.
ஒண்ணும் இல்லையா, ஒண்ணும் இல்ல, பாத்துக்கலாம். விஜி கண்ணு, விஜி கண்ணு.
ஜி அப்படியே எந்திரிச்சு உட்காருமா, மருத்துவச்சி அம்மா வந்திருக்காங்க.
அத்தா வாங்க அத்தா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. நல்லா இருக்க போக தானே உன்னை பார்க்கணும்னு ஓடி வந்தேன். உனக்கு என்னம்மா ஆச்சு? என்ன அத்தானே தெரியல அத்தா, தலையெல்லாம் சுத்திக்கிட்டே இருக்கு, ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டே வருது, தலையெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் ஒரே ரணமா வலிக்கிற மாதிரி இருக்கு. நேரங்கட்ட நேரத்துல எங்கிட்டும் போய்கிட்டு வந்து பயந்துகிட்டியா என்னவோ தெரியலையாம்மா.
இதுதான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் வந்து சாப்பிட்டுக்கிறமா நீ வீட்டுல இருன்னு சொல்றதே கேட்கறது இல்ல. அங்க இருந்து சாப்பாடை கட்டி எடுத்துட்டு வர்றது. நேரம் கெட்டு போய் கிடக்குன்னு சொன்னா கேட்கணும் ஒண்ணு.
ஏன்டா இப்ப கத்திக்கிட்டு கிடக்குற? நம்ம பசியா இருப்போம்னு சொல்லி தானே கொண்டு வந்திருக்கு.
ஆமா ஆமா, அங்க சுவிட்சு போட்டா இங்க லைட் எரியும். வர ஆத்திரத்துக்கு அந்த சொட்டையனை. விடுங்கய்யா, விடுங்க விடுங்க. ஏம்மா வேற எதுவும் பண்ணுதாம்மா அப்ப? ஒரு மாதிரி தலை சுத்திக்கிட்டே இருக்கு அத்தா. சரி ஐயப்பா, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வெளியே இருங்கய்யா.
ஐயோ இல்ல அத்தா, நான் போகல. விஜய்க்கு என்னவோ ஏதோன்னு பயமா இருக்கு.
அதெல்லாம் உன் பொண்டாட்டிக்கு ஒண்ணும் இல்ல, வெளியே போய் நில்லுங்க போங்க.
விஜி
ஏய் தம்பி, அதான் சொல்றாங்கல்ல, வாடா வா.
வெளியே தான் நிக்கிறேன்.
ம் ம் அவன் புருஷன் இவனும் இருக்கான். எனக்கு புருஷன்னு பொண்டாட்டியை விட்டுட்டு நவுற மாட்டிக்கிறான். இவனும் இருக்கானே, பொண்டாட்டி சாப்பிட்றதுக்கு உக்காருன்னு சொன்னா போறான் அப்படியே வண்டி கட்டிக்கிட்டு.
நீ எதுக்கு நின்னுட்டு இருக்க, போங்கிட்டு.
ஏன்டா பாவலை திட்டிகிட்டு இருக்க? நீங்க ரெண்டு பேரும் போங்கடா, அவ இருக்கட்டும். போங்க வெளியே. ஒன்னும் இல்ல போங்க. ஏதோ பரிசா கொடுக்க போறாங்க, இந்த நடிப்பு நடிக்கிறான், ஏதோ உலகத்துல இல்லாத பேரழியே கட்டின மாதிரி. ஏண்டி அம்மா கூட போறது தங்கச்சி உடம்பு சரியில்லாம இப்படி கீழே விரிச்சு படுத்து கிடக்குற, ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்டு எதுவும் பண்ணி கொடுக்கறது இல்லையா? நமக்கிட்ட எதுவும் சொன்னாதானே தெரியும், நமக்கு எங்க தெரியும்?
இப்படியே ஆடி ஓடி வேலை செஞ்சவ இப்படி ஒரு இடத்துல உட்காந்துருக்கான்னா என்னாச்சு ஏதாச்சும் நம்ம தான் விசாரிக்கணும்.
வந்த ஏதோ அதுக்கு வேலையை பாருங்க, சும்மா எனக்கு வேலை சொல்லாம.
அத்தா நீ கையை நீட்ட ஆத்தா.
சாதாரண வாந்தி மயக்கம் தலை சுத்து இது ஒரு பெரிய விஷயம் மாதிரி அவன் ஒரு அலப்பறை. இந்தா நான் ஒன்று கட்டியிருக்கிறேன் சொட்டை, அது ஒரு அலப்பறை. இந்த கிழவி அங்கேருந்து இங்கே வந்து ஒரு அலப்பறை பண்ணிட்டு இருக்கா. என்ன ஒரு இது. ம் ம்
அப்படி போல சக்க நானா.
கிழவி உடம்பு செல்லாதவளுக்கு வைத்தியம் பார்க்க வந்தாளா இல்லை சக்கனம் சொக்கனான்னு சொல்ல வந்தாளா?
என்னத்தா தலை குளிச்சு எத்தனை நாள் ஆகுது? காலையில கூட தான் தலைக்கு குளிச்சேன்.
தலைக்கு குளிக்கிறது தான் இது இவ்வளோ இதாக கண்டுபிடிச்சது அந்த மொட்டை கிழவி.
அதை கேட்கலடி ஆத்தா, வீட்டுக்கு தூரம் ஆகி எத்தனை நாள் ஆகுதுன்னு கேட்டேன்.
அதுவா, அது ஒரு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஏழும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது இல்லையா? இப்படியா இருக்கிறது பொறுப்பு இல்லாம.
ஏன்த்தா என்னாச்சு?
கூடிய சீக்கிரத்துல எனக்கு பேரனோ பேத்தியோ வரப்போகுதுடி.
அத்தா நெசமா சொல்றீங்களா?
இதுல போய் யாராவது போய் சொல்லுவாங்களாடி அம்மா? நெசந்தாண்டி அம்மா, நீ அம்மா ஆக போற. கேரடி அம்மா, இந்த நேரத்துல அழக்கூடாது சரியா? சிரிச்சு சந்தோஷமா இரு.
சிரிச்சு சந்தோஷமா இருவா. ஏற்கனவே அவ சிரிச்சு சந்தோஷமா தாண்டி இருக்கா, இதுல மேற்கொண்டு வேற சிரிக்கிறதுக்கு இருக்கா?
அடியே நீ பெரிய அம்மா ஆக போறடி.
ம் நானே அம்மா ஆகல, அவன் அம்மா ஆனா என்ன அம்மா ஆகாட்டினா எனக்கு என்ன, இதுல பெரியம்மா ஒண்ணுதான் போறேன்.
வெளியே நிக்கிறாங்கல்ல, அவங்கள கூப்பிடு. அதுவும் இல்லாம இந்த முருகையா தான் பயந்துகிட்டு கிடந்தான்.
இந்தா கூப்பிடுறாங்க.
உங்க அக்கா முகத்துல ஈ ஆடலவோ.
அத்தா என்னாச்சு? அத்தா என்னாச்சு?
அடே படுவா, நீ அப்பா ஆக போறடா.
நிஜமாவா?
நீங்க அப்பா, நான் அம்மா. அவன் சிரிச்சு சந்தோஷமா இருக்கான்னு ஒரு நியாயம் இருக்கு. இந்த சொட்டை எதுக்கு ஈனி இழிச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியல, வயிற்றுச்சல் கலப்பிக்கிட்டு.
டேய் தம்பி, சந்தோஷமா இருக்குடா எனக்கு. என்னை பெரியப்பா வாக்கிட்டான். நான் பெரியப்பா பெரியப்பான்னு என் பையனை தூக்கி வச்சுக்கிட்டு சுமக்க போறேன்டா.
ஏ தங்கம், உன் தங்கச்சி விசேஷம் சொல்லிட்டா, நீ எப்படி விசேஷம் சொல்ல போற?
உனக்கு கருமாதி பண்ணிட்டு அடுத்த நாள்.
என்னடா லிங்கம், உன் பொண்டாட்டி வாயை திறக்காமே போற?
அவ திறக்கிறதும் வாயை திறக்காம இருக்கிறது நமக்கு நல்லது, சரியா?
இத பாருங்கப்பா, ரெண்டு மாசம் ஆகுது. ரெண்டு மாசம் ஆனது அந்த புள்ளைக்கு ஒன்றும் தெரியல. இனிமே அஞ்சு மாசம் வரைக்கும் நீங்க தான் பாதுகாப்பா சூதானமா பாத்துக்கணும். வீட்டு வேலையெல்லாம் குனிஞ்சு நிமிந்தெல்லாம் செய்ய முடியாதுப்பா. குடமெல்லாம் தூக்க கூடாது, சமைக்கும் போதெல்லாம் கொமட்டிக்கிட்டு வரும். அதனால நீங்க தான் கொஞ்சம் பார்த்து சூதானமா பாத்துக்கணும். உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லியிருப்பா.
அத்தா சும்மாவே நான் வேலை செய்ய வேணாம்னு சொல்லுவேன், இப்படின்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் வேலை செய்ய விட்டுருவேனா நானு?
<laughs> எப்படியோ ஒண்ணு சந்தோஷமா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான். என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களாப்பா? காலையில வீட்டுக்கு வந்து ஒரு மூலிகை தாரேன், அதை குடிக்கட்டும் சரியா? அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் இன்னொரு மூலிகை தாரேன் சரியா? வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா?
எந்திரிச்சு வாங்க ஆத்தா.
டேய் தம்பி நீ இருடா, நான் கூட்டிட்டு போறேன். ஆத்தா எந்திரிச்சு வாங்க.
ஏய், இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு கிடக்குற?
இல்லைங்க, அடிக்கடி சொல்லிட்டே இருப்பீங்கல்ல, நமக்கு பிறக்க போகிற குழந்தை தான் நமக்கு அம்மாவா அப்பாவா இருக்கும்னு. அதே மாதிரி இப்போ நமக்குன்னு ஒரு ஜீவன் வரப்போகுது. அது நினைச்ச ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிருச்சுங்க.
இங்க பாரு, உனக்காக நான் இருக்கேன், எனக்காக நீ இருக்க. இப்போ நம்ம ரெண்டு பேருக்காக ஒருத்தன் வரப்போறான். அவனை நம்ம ரெண்டு பேரும் நல்லா பாத்துக்க போறோம், சரியா?
என்னங்க இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குங்க. நம்மளோட தான் சேர்ந்து அக்காவுக்கு கல்யாணம் ஆனிச்சு. அக்காவுக்கும் மாமாவுக்கும் எந்த விசேஷமும் இல்லாமல் நமக்கு ஒரு விசேஷம் போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அக்கா மனசு வருத்தப்படும்ல.
ஏய், எதுக்கு அப்படியெல்லாம் யோசிக்கிற? அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அண்ணியெல்லாம் அப்படி தப்பா நினைக்கிற ஆள்லாம் கிடையாது.
அக்கா தப்பாக நினைப்பான்னு சொல்லலைங்க, அக்கா மனசு வருத்தப்படுமேன்னு தான் தோணுது. அக்கா முதல்ல உண்டாகி அதுக்கப்புறம் நான் உண்டாயிருந்தா கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அக்காவுக்கு இல்லாமல் நமக்கு முதல்லன்னு போது கஷ்டமாக இருக்குது.
பாரு, இப்பயும் சொல்றேன் எப்பயும் சொல்றேன், நமக்கு வரப்போற பையன் புள்ளையோ யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தான் முதல் உரிமை, அதுக்கப்புறம் தான் நமக்கு, சரியா?
ம்.
ஏண்டி இந்த சொட்டையனை என் தலையில கட்ட வச்சு என் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம இன்னைக்கு எனக்கு முன்னாடி ஒரு பிள்ளையை பெற்று இந்த சொத்து மொத்தத்தையும் ஆட்டையப்படலான்னு பாக்குறியா? இருக்கு இருக்கு, உனக்கு இதுக்கப்புறம் தான் ஆப்பு முழுமையா இருக்கு. சும்மாவே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த ஆட்டம் ஆடுவாங்க. இந்த மொட்டைக்கரை கிளை வேற காலில் சலங்கையை கட்டி விட்டு போயிட்டேன். இனி நாளையிலேருந்து இவங்க கூத்த பார்க்க முடியாது. இன்னைக்கு ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு இனி ஆட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம உயிரை போட்டு எடுக்காம இருந்தா சந்தோஷம்தான். முதல்ல ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். ஏதாவது ஒன்று பண்ணாம விட்டோம் தங்கம், மொத வாரிசு அவன் தான் சொல்லி மொத்த சொத்தும் அவனுக்கு போயிடும். அப்புறம் நமக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
ஏங்க எப்படிங்க அத்தை இந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்காங்க, ஆனால் அவங்க அக்கா ஏன் இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க?
அது என்னன்னே தெரியல. அம்மாவால தான் வாழ்க்கை கெட்டு போச்சு, அம்மாவால தான் வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு அதுவே ஒரு மாதிரி ஒரு அது ஒரு நோய் மாதிரி ஆகி போச்சுன்னா பார்த்துக்கவே.
ஏங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவங்க அப்போ உங்களை கலைக்கணும்னு நிறைய வேலையெல்லாம் பார்த்தாங்களா?
மகா, இந்த காலத்திலேயே ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை உண்டாகலைன்னா என்னென்ன பேச்சு பேசுறாங்க அப்படின்னு போது அந்த காலத்துல எப்படி எப்படியெல்லாம் இருந்திருக்கோம்.
ம்.
வீட்டில் பெரியப்பாவும் அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு அம்மாவை தாங்கு தாங்குன்னு தாங்குனா அங்கே பெரியம்மாவை யாரும் பார்க்கறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படின் போது என்ன ஆகும்? ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தோணுமில்ல. அதனால தான் அவங்க நிறைய நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் அம்மா அதுலேருந்து எப்படி எப்படியோலாம் தப்பிச்சிட்டாங்க.
ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
யாரு இப்பதான் நீ கதையை கேட்ட. ஒவ்வொன்னா தானே சொல்ல முடியும். மொத்தமா ஒரே இதை சொன்னா எப்படி சொல்ல முடியும்? பொறு பொறு, ஒவ்வொன்னா சொல்றேன்.
ம், சரி சரி.